ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மக்களே மீனோட சைஸை பாருங்க. வலை தான் குட்டின்னு நினச்சா வலையில மாட்டுற மீன் குட்டியா இருக்கு.
அப்படி இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. அஞ்சு எம்எம் அது இந்த சைஸ் மீன் கூட மிஸ் ஆகாமல் பிடிச்சிடலாம். தம்பி ஒரு கேமரா திரும்பிங்க.
காட்டுவாரு
ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேட்டங்காட்டி அவர் வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு நமக்காக டைம் எடுத்து இந்த வலையை நமக்கு வீசி தரக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. இப்போ நமக்கு பயிற்சி கொடுப்பாரு எப்படின்னு. இது கவர்ச்சியில் வலையை வாங்குறீங்க.
அங்க பாருங்க, தாடி சோக்கர் வீசுறாரு.
ஏப்பா விழுகுதுல.
இது
எங்க ஏய் இருக்குடா பையன், இங்க பாரு.
மீன் ஃபுல்லாக இருக்குதா? கிடைச்ச பொக்கிஷ மாதிரி இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இது பிற்கால சந்ததின்னு இருக்குது வளர்த்து.
மக்களே பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சிக்கன் போல போட்டாச்சு.
ரெடியா? என்ன இழுக்குது? ஏய்
பெரிய கல்லு மீனா மாட்டிருக்கு. என்னப்பா மக்களே, அங்க பாருங்க சுகுமார் நான் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. மக்களே நம்ம துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டோம். மீன் இருக்கு, போட்டு தள்ள போறேன்.
மீன் ஓடிடும்.
போட்டு வந்து மேடின் சுகுமார் அவர் உருவாக்கின ஆயுதம் தான். குத்துனா
அந்த மனுஷன் தப்பா விட்டு குத்திக்கிட்டு இருக்காரா?
அண்ணே அங்கிட்டுண்ணே பார்த்துட்டாரு. அங்க பாருங்க குத்துனா.
செத்துரு. இந்த டைம் மீன் மாட்டிதுங்க, சைட்லேருந்து அடிக்கிறா இருங்க.
ஸ்க்ரூ கழட்டினா ஸ்க்ரூ கழட்டினா ஸ்க்ரூ கழட்டினா.
இங்க ஏதோ இங்க இருக்கு, இங்க இருக்கு.
இந்த இங்க இருக்கோ நான் கால்
ஆ தெரிஞ்சு பார்த்து பார்த்து.
இந்த கல்லு ஆ
சுகுமாரனை குத்த போறாரு. அவர் குறி எப்பயும் மிஸ் ஆகாது.
மிஸ் ஆயிடுச்சு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விசிறி வலையை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, சைனீஸ் கேஸ்ட்நட்டு. நம்ம இது வரைக்கும் சைனீஸ் கேஸ்ட்நட் யூஸ் பண்ணதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பிராவோ ஃபிஷிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ட்நட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இதை வச்சு அரஞ்சா மீன் பிடிச்சி அருமையாக இன்னைக்கு சூப்பராக மொறு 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 மொறுன்னு வறுக்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு எங்கள் வீட்டு மசாலா மீனை வறுத்து அது மேலே தூவி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யார் வந்திருக்கான்னு சொல்லிடுறேன். சுகுமாரனை வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா சுகுமாரனா வீடியோக்காண்டி வந்திருக்காரு. அண்ணா வாங்க வாங்க வாங்க, வலைய பாருங்க
ஆ என்ன தம்பி இந்த மாதிரி வலையவே நான் இப்போ தான் பார்க்குறேன்.
எப்படி இருக்கு.
வீடியோவில் பார்த்தா சரி, இந்த வலையை நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் பார்க்குறக்கே வலை நல்லா லுக்காக இருக்குது. ஆனால் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரே ட்ரை பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. ஒரு குறைஞ்ச ஒரு சாதாரண வலையவே ஒரு இருபது முறை முப்பது முறை வீசுவேன். இதெல்லாம் வெயிட்டு லெஸ்ஸாகவும் இருக்குது, நல்லா சின்னதாகவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சலிக்காமல் ஒரு நூறு டைம் இதை வீசலாம்னு நினைக்கிறேன்.
வெயிட் எப்படின்னா இருக்கு.
இது நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நார்மலான வெயிட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருக்குது. வலை நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நல்லா பார்க்குறக்கே லுக்காக இருக்குது வலை.
வலைய பத்தி வலைய பத்தி சொல்லுங்கண்ணா.
வலை பார்த்தீங்கன்னா திக்னஸ் பார்த்தீங்கன்னா முப்பது எம்எம், பதினஞ்சு எம்எம். உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போனால் நம்ம சுண்டு விரல் சைஸ் வலை. நமக்கு அப்போ இந்த சைஸ் மீன் கூட நமக்கு மிஸ் ஆகாது, கண்டிப்பாக மாட்டும்.
அண்ணா இறால் பிடிக்கலாமாட்டிருக்குண்ணா கடல்ல.
கண்டிப்பாக அதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை நம்ம பேசிகிட்டே இருந்தால் பார்த்தாது ரிசல்ட் எப்படின்னு பேசி இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே
ரிசல்ட் எப்படின்னு பார்த்துருவோம்.
ஓகே மக்களை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சைனீஸ் கேஸ்ட்நட்டு யூஸ் பண்ணதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீசி பழகிக்கிறோம்.
ஆ ஃபஸ்ட்டு எப்படின்னு வீசி பழகணும். ஃபஸ்ட்டு பார்த்தா வலை உண்மையாலுமே சொல்ல இந்த வலையை பார்த்தா கையிலேயே தொடறேன். இது வட்டமாக விழுகுதா சதுரமாக விழுகுதா வீசி பார்த்தா தெரியும்.
சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வலையை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த வலையை வீசி மீனுக்கு எவ்வளோ கிடைக்குது என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வலைக்கும் இந்த வலைக்கும் போட்டி வச்சு பார்க்கலாம் எது ஜெயிக்குதுன்னு. இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த வலை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண ஈயம் மாதிரி கிடையாது. இதில் வச்சிருக்க ஈயம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஏதோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு நினைக்கிறேன். துரு பிடிக்குமா என்னன்னு தெரியல. மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளை ஐடி மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்கு மேலே நரம்பு போட்டிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா யார் வேணால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய வலையை வச்சுருக்காங்க. இதை வச்சுட்டு சின்ன சின்ன பிகினர்ஸ் கூட வீசி இதை வச்சு பழகிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே சிவில் ஸ்னாப் அட்டாச்மெண்ட் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டு நம்ம வலையில் வராது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கை கயிறுன்னு சொல்லுவோம். இந்த கயிறும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. முனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் அட்டாச் இருக்குது. ஆனால் இந்த பேண்ட் அட்டாச் அட்டாச் பண்ணி காட்டுங்க
தம்பி, இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை தம்பி. நான் கயிற்றுல கட்டி பார்த்துருக்குறேன்.
வலையில்.
ஸ்டைலெல்லாம் நல்லா தான் இருக்குது. வலையோட விஷயம் என்னன்னு தெரியல, இறங்கி பார்த்தா தான் தெரியும். நீ பேச வேண்டாம் தம்பி, களத்தில் இறங்கி எப்படி வீசுறது மட்டும் பார்ப்போம். தம்பி, இது என்ன உள்கயிறு இல்லை, அதுக்கு போல் நரம்பு இருக்குது.
ஆமாண்ணா, இது பார்த்தீங்கன்னா நரம்புல தான் இருக்கும். நம்ம உள்கயிறு உள்ளே போடுறோம்ல, அதுக்கு பதிலாக நரம்புல வச்சுருப்பாங்க. இதில் என்ன யூஸ்னா சிக்காது. அதுக்கு பதிலாக இதில் என்ன பிரச்சனை வரும்னா வலை யூஸ் பண்ணிட்டு தொங்க விட்டு தான் கட்டணும். தொங்க விடாமல் சுருட்டி வச்சோம்னா அந்த நரம்பு வந்து டைட் ஆகிக்கும்.
நம்ம எதிர்பார்க்குற ஸ்ட்ரென்த் இருக்குமா இதில்?
ட்ரை பண்ணாலும் தெரியும்.
சரி பார்த்துருவோம். இந்தியன் மேக்கு டெஸ்ட் பண்ணியாச்சு, நீ சைனா மேக்கு ஒரு கை பாத்திர வேண்டியது எப்படி இருக்குன்னு. சைனாக்காரனுங்க நம்மளோட எந்த விதத்தில் வித்தியாசப்படுறானுன்னு இதில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் என்னென்னமோ செஞ்சு வச்சுருக்கானுங்க. இப்போ உள்ள டிஸ்க் மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன். களத்தில் இறங்கி வலை வீசுறதுக்கு தயாராகியாச்சு. கயிறு நல்லா லென்த்தாக வீசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச ஒரு பத்து அடி டிஃப்ரென்ஸ் வீசலாம், அந்தளவுக்கு லென்த் கயிறு இருக்குது. வலையோட லென்த் பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்சது ஒரு எயிட் ஃபீட் இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரவுண்டு
பேட்ச் எத்தனை இருக்குண்ணா?
ரெண்டு பேட்ச் தான் இருக்குது. எட்டு அடி வலை ஒரே சுற்றில் வலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிரமப்படவே தேவையில்லை, சிக்கும் உழுகாதுன்னு நினைக்கிறேன். டிஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, நமக்கு வீசுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த முயற்சி நாங்கள் பண்ணதில்லை, மொதல் முறையாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
மக்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை ரெடி பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. இந்த வலையை யூஸ் பண்ணி எப்படியா மீன் பிடிக்கணும் ரொம்ப ஆசை. இந்த வலையை பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் நம்மளே வீடியோவில் எடுப்போம்லாம் நான் நினச்சி கூட பார்த்தால ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ணா வீசிடலாமா?
தம்பி பேசுறதுல இல்லை, வீசுறதுக்கு தயாராகிட்டேன். மீனை பார்த்துட்டேன், அதாவது கண்ணுக்கு தெரியுது மீன் பிடிக்கணும். வீசுறதுக்கு தயாராகிடும். மீன் பிடிக்கிறது எப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் இந்த வலையை வச்சு.
வீசுன வீசுன
வீசிடவா வீசிடவா?
வீசுங்கண்ணே வீசுன.
இப்படி விழுகுது. இது கொஞ்சம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீசியிருக்கிறோம், கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டு முறை முயற்சி பண்ணோம்னா இந்த வலை எப்படி வீசுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ப்ராப்பராக விழுகலை. ரெண்டு டைம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் பக்கத்துலேயே வீசி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முன்னதை விட ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக விழுந்திருக்கு. ஆனால் இதில் ரொம்ப சோகமான விஷயம் என்ன, நமக்கு எந்த மீனுமே கிடைக்கல. ஏன்னா வட்டம் சின்ன வட்டமாக விழுந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீசி பார்க்க போகிறேன். பார்க்கலாம். இந்த வலையை கொஞ்சம் வீச ஆசையாக தான் இருக்குது. அண்ணன் வீசினாரு, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வீசி பார்க்குறேன்.
நம்ம இருந்தால் நம்ம இந்தியன் மேக் மாதிரி இல்லை. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. இது நமக்கு பழக்கம் இல்லை, இப்போ தான் ஒரு ரெண்டாவது டைம் வீசுகிறோம்.
பல வருஷமாக அந்த வலை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல.
ஆமாம்,
எவ்வளோ வருஷமா நான் விசிறி வலை யூஸ் பண்ணுறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் விசிறி வலை.
நீங்களே கட்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னா
வாங்கி மொதல் மொதல் டைம் வாங்கி ஒரு வருஷம் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நமக்கு அது ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் நானாக உருவாக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த நெட் இருக்குல்லண்ணா, இதை இப்படியே சாட்சி மட்டும் போட்டுக்கினா சரி, அதை எடுக்க வேணாம்.
ம்
இதை மட்டும் சாட்சி மட்டும் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி இருக்குல்ல, கீழே கொடுத்து கையை வச்சு பிடிச்சிக்கோங்க, அதே மாதிரி தான்.
ம்
நம்ம சம்பவம் மக்களே, இந்த வலையை வீசுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்
நாங்கள் அந்த வலையை வீசி பழகுனவங்க. அண்ணே ஒரு மீனா புடினா சோத்துக்கல.
என்ன அப்படி வேறு சொல்லிட்டா?
மக்களே, கடந்த கொஞ்ச நேரமாக வீசிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் குப்பை கூலம் தான் வருது தவிர மீன் எதுவும் வரல.
இப்போ வலையை எப்படி போட்டு போனால் இது இப்படியா?
அந்த வலையை மட்டும் சாட்சிட்டீங்க சார்.
வேகமாகவே வீசக்கூடாது,
சைனாக்காரெல்லாம் அழகழகாக வீசுறாங்க அந்த வலையை.
சும்மா மெதுவாக வலையை அப்படியே பூ மாதிரி இதை ஹேண்டில் பண்ணணும். நம்ம இந்தியன் மேக் மாதிரி கிடையாது. போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். தம்பி இது வட்டமாக விழுக மாட்டேங்குது. ஏய் சும்மா இப்படி வீசினா விழுகுமா ஒரு வேலை? இது பிடிச்ச டிஸ்கார்ட்டை பிடிச்ச வீசணுமா?
ஆமாம், அது உங்களுக்கு அதே நான் வீசியிருக்கிறேனே இருந்தாலும்
அவ்வளோதான்
சும்மா லைட்டாக தான் வீசணும் தம்பி.
மக்களே.
ட்ரைனிங் கொடு
வலையை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நேரமாக வீசுனோம், எங்களால் சுத்தமாக வீச முடியல. இந்த வலையிலே பார்த்தீங்கன்னா திறமையான ஆள் இந்த வலையை வீசுறதுல நம்ம குருநாதர் யாருன்னு அது
நமக்கு ட்ரெயின் நம்ம ஃபஹீம் சார் நமக்காக சொல்லிக் கொடுக்குறக்காக ட்ரைனிங் கொடுக்குறக்காக வரவழைச்சிருக்கிறோம்.
என்னடா இது கீழே ஏதோ சேர்த்து வருது.
ரொம்ப ரிஸ்க் எடுத்து. இல்லை இல்லை இது சிக்கல் இல்லாத வலையை அப்படித்தான்.
அங்கே பாருங்க, லக்கி டாக்கிள்ஸோட ஓனர் ஃபகீம் வந்திருக்காரு. இப்போ நமக்கு அவர் வீசி காட்டுவார்.
நம்ம தம்பி ஒரு கேமரா திருப்பிங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேட்டங்காட்டி ஒரு வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு நமக்காக டைம் எடுத்து இந்த வலையை நமக்கு வீசி தரக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக வந்திருக்காரு. இப்போ நமக்கு பயிற்சி கொடுப்பாரு எப்படின்னு. இப்போ நாங்களாம் அது பார்க்க ரெடியாக இருக்குது.
நூறு கிலோமீட்டர் தாண்டியா
வீசருக்குன்னே ஒரு ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டு ஒரு வருஷமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
அப்படின்னா சூப்பராக வீசிடுவானா?
இப்போ மறுபடியும் உள்ள சிக்கி போட்டு விட்டாரு.
இது மாதிரிதான்
வலையே ஒழுங்கா எடுக்க மாட்டாங்க.
கம்முன்னு இருக்கு தம்பி. ஏய் அது அப்படியே மெயின்டைன் பண்ணி அதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம்
இது இது வச்சுக்கிட்டு
நீ பார்த்தாங்கன்னா நீ வாங்க மாட்டாங்க. என்னடா இது எடுக்கிறதுக்கே எவ்வளோ?
இப்படி வீடியோ பண்ணால் வேணும் பொருள்.
விவசாயம் நெட்டு தூக்கிட்டு வந்துருக்கோம். கேஸ் நெட்டு
ஆ அது எந்த மாதிரி இருக்கும்?
இதே சைடு தான். இது நைலானு, இது மோனோஃபிலமெண்ட்டு. என்னோட நைலானு. உள்ளே வந்து ரோப் போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டை இழுத்தீங்கன்னா அப்படியே நேரம் நிற்கும், சிக்கல் விழுகாது.
ஆ
ஆனால் ஒரு மீனாவது புடினே அங்கிட்டு போய் வீசி
எங்கே வலைய வீச முடியல. ஒரு மீன் பொண்ணு மீன் கூட்டம் மணிக்கு இடத்த வீசினாவே விழுகுமான்னு தெரியலையே.
நான் முடிக்கிறேன் வந்து அங்கே மேட்டில் நிற்கிறேன். நின்ன இடத்துல நிறைய மீன் இருக்கு.
ம் அங்கே அந்த இடத்துல வீசலாம், அந்த இழுவியில்.
இங்கே முன்னாடி இருக்குது மீன்.
இந்த
ஸோ வந்து அவங்க வீச வீசி பார்த்தாங்க, வீச முடியல.
பட்டமா கூட
இப்போ ட்ரைனிங் கொடுக்குறதுக்காக நான் வந்திருக்கேன்.
இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நான் இருடா.
காலையிலேருந்து வீசிட்டு இருக்கிற நைட் ஆகி போச்சு. இனிமே இந்த
ஸோ வட்டமாக விழுகலான்னா நான் கேட்காதீங்க. லைன் பார்த்தீங்கன்னா மோனோஃபிலமெண்ட் இருக்கு, கண்டிப்பாக ட்விஸ்ட் ஆகும், சரிங்களா? அதனால் அப்பப்போ வந்து வட்டமாக விழுகாது. வீசி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சைனாக்காரன் காரணம் எல்லாம் வைக்க மாட்டான், மரியாதையா வீசு
அது சைனாக்காரங்க தான்.
காலையில் காலையில் வலை எடுத்தது இப்போ தான் வட்டமாக விழுகுற.
இல்லை இப்படி வேணாம்னா இப்படி வேணாம், ஆனால் இப்படி வாங்க, இப்படி வாங்க.
தம்பி அங்கே நிற்கிற
வீசு வீசு வீசு
இதுக்கு மேலே நடக்கும்.
வீசு.
தேய்பிரை மாதிரி வலை விழுந்துருந்தா பரவாயில்ல, not bad.
மக்களே, நாங்கள் மூணு பேர் வீசிட்டோம். எங்களால் ஒரு முழு வட்டமாக வீச முடியல. இதுக்குன்னே இந்த அரைகுறையாக வலை வலை வட்டமாக விழுகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரைகுறையாக நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்காரு. அந்த ஆளை கூப்பிட்டு வர இருங்க. ஓ, எங்கேயா போன? ஐயோ
ஓ நைட்டு
மக்களே, நான் அந்த ஆளை கூப்பிடுறதே எனக்கு பிடிக்கல. நானும் வேணாங்கிறேன், நீங்கள் தான் கமாண்டில் அந்த ஆளை கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்க. அங்கே பாருங்க, தாடி சொக்கர் மாதிரி வர்றான். எவனா
யார் தாடி சோகரு எல்லாத்துக்கும் நீ தான் நீ தான் நீ தான்.
நடு நடுராத்திரி அவனை கண்ணாடி போட்டு வருவானா?
நடுராத்திரியா? பொய் சொல்லாதயா.
ஓ
ரெக்கார்டில் தான் பாருங்க.
இதுதான் வட்டமா
அடுத்து ராது.
தம்பி? இதெல்லாம் நான் மழை சரியாக உழுகலின்னு சொல்லுவேன் தம்பி. இதை வட்டம் உண்மையான சொல்கிறீங்களா விளையாட்டுக்கு சொல்கிறீங்களா
அது எனக்குமே தெரியும், கடைக்காரன் தான் இருக்கா.
இல்லை, நான் ரவுண்டாக விழுகும்.
நான் கடைக்காரன் கிடையாது.
ஏதோ மீன் மாட்டின மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏ பத்து கிலோவா அஞ்சு கிலோவா? ஏ
டேய், உண்மையா மாட்டிருக்கா?
இழுத்து பார்த்தா தெரிய போகுது. வாங்க.
ஐயோ ஏ பெரிய சைஸ் கட்லா விழுந்துருக்கா?
ஆமாடா, ரெண்டு அவுரி மீன் விழுந்துருக்கு.
இல்லை கட்லா நினைக்கிறேன்.
தம்பி? அதே இது பண்ணாங்க. அதுவே இப்போதைக்கு நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. நைட்டு எந்த மீனுமே கிடைக்கல, இதுதான் கிடச்சி.
சாப்பாடு வேற வழி இல்லைண்ணே.
இன்னொரு மீன் எங்க?
அங்கே ஒன்று இருக்கு, இந்தா இருக்கு.
இங்க இருக்கு, மேலே இருக்கு. ஐயோ, அது ஒரு கிலோ சைஸ் கட்டலாம் போலயே.
ஓ வலையை லூஸ் விடுங்க மீன் எப்படி?
மக்களே, மீனோட சைஸை பாருங்க. வலை தான் குட்டின்னு நினச்சா வலையில மாட்டுற மீன் குட்டியா இருக்கு.
அப்படி இல்லை, அப்படி சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல தெரியல. இது
ஐயோ மீனை கீழே விட்டாங்க.
இன்னொரு மீன்
ஏன் ஏன் மீனை கேட்குறீங்க? மக்களே, மீனும் பிடிக்க மாட்டேன், என் மீனையும் பிடிங்கிட்டு இருக்காங்க.
மீன் இல்லை, இங்கே பாருங்க. இது வந்து ஒரு விரல் சைஸு வலை, ஒரு விரல் சைஸு பதினஞ்சு எம்எம். அது இந்த சைஸ் மீன் கூட மிஸ் ஆகாமல் பிடிச்சிடலாம்.
பெருசுங்க, பெருசு.
பார்த்தீங்களா? பெருசும் பிடிக்கலாம், இந்த சைஸ் மீன் கூட மிஸ் ஆகாதுன்னு சொன்னேன்.
அடுத்து நான் இறங்குடா தா களத்துக்கு.
சின்ன சைஸ் மீன் கூட மிஸ் ஆகாது. பார்த்துங்க. இது ரொம்ப சின்னதாக ரிலீஸ் பண்ணுறது
ஏ களத்துக்கு நான் இறங்கலாமா?
இறங்குங்க இறங்குங்க, யார் வேணா இறங்குங்க. மீனோட வந்தீங்கன்னா சரி, யாராக இருந்தாலும். மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறரை மணி ஆயிடுச்சு மக்களே.
தம்பி.
நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இதே இடத்துல தங்க போகிறோம். ஏதாவது ஒரு மீனாவது பிடிச்சி அருமையாக வறுத்து சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். பார்க்கலாம். இப்போ களத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. என்னையை சேர்த்தா நாலு பேர். நான் ரிட்டையர் ஆகிட்டேன்.
ஆ
மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு நம்மளோட வலையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வலையை வீசி பார்க்கலாம். அதில் ஏதாவது மீன் கிடைக்கல அப்படின்னா நம்மளோட வலையை வீசி ஏதாவது மீன் பிடிச்சிடலாம். என்ன கரெக்டு தானே?
ஆன்லைன் இதெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு சுற்றிட்டு இருக்கிற மக்கள் இதை நல்லா கவனிக்கணும்.
வீசலாமா?
இந்த வலையை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு. சும்மா பார்த்து கவர்ச்சியில் வலையை வாங்குறீங்க.
அங்கே பாருங்க, தாடி சோக்கர் வீசுறாரு.
ஏ விழுகுதுல அவன். நீங்க விழுக விட நல்லா வட்டமாக தான் விழுகு.
ஓ காலை கேடு
அதுக்கு வலையை பிடிக்க கூடாதுடா, பிளேட்டை பிடிச்சி விட்டோம் வீச உட்காந்து.
வலையை பிடிச்ச வீசினா அப்படி.
ஆமா.
வலை
மக்களே, அந்த ஆள் ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டு இருக்கான், என்னன்னு தெரியல. வலையும் உளுந்து தொலைய மாட்டேங்குது, மீனும் கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ஒரு ஆளை வச்சு என்னால் சமாளிக்க முடியாது. ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
இப்ப பாரு, நான் வேற எடுத்துட்டு வரேன். இது விட்டுருண்ணா விட்டுருண்ணா இப்போ விட்டுருண்ணா இதை விட்டுருண்ணா
பண்ணணும்.
ஆ
விட்டுட்டு இப்போ சுத்தி விடுண்ணா.
இருங்க, வெயிட்டு ஈவனாக உட்காந்தாதான் உங்களுக்கு ரவுண்ட் போகும்.
ஆமாம், அதுதான். ஓ இங்கே மேலே பிடிங்க கொஞ்சம், இங்கே மட்டும் பிடிச்சி கொடுங்க, இங்கே மட்டும் பிடிச்சி கொடுங்க.
என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க மக்களே, முடியல. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ அப்படியே விடுங்க ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்க, பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி அது இதுங்கிறாங்க.
ஆ ஓகே விட்டுருங்க. நான் இப்படியே வீசி பார்க்குறேன் எப்படின்னு பார்ப்போம்.
ஆனால் கடைசி வரைக்கும் யாராலையும் அந்த வட்டமாக வீச முடியல.
தம்பி இப்போ கரெக்டாக விழுகு தம்பி.
அங்கே பாருங்க, அங்கே பாரு போறாரு.
இப்போ பார்த்துக்கோ, கொஞ்சம் கூட மிஸ்
விழுகணும்னா சும்மா சும்மனாவை போட்டு தாக்க வேண்டிதான். எப்படி
எங்கே விழுகுது? அரை வட்டம் தான்.
அரை மட்டும் தான் விழுக்கும்.
ஏன்
ஓ
இவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சு வெட்டியே முக்காவட்டம் தான் விழுவுது.
இப்போதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலையை வீச பழகிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம ட்ரைனிங் எடுத்து மீன் பிடிச்சி சமைக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்மளோட வலையை எடுத்துகிட்டு வரலாம். இதை ஒரு ரெண்டு பேர் வீசட்டும், அதை ஒரு ரெண்டு பேர் வீசட்டும், மீனை பிடிச்சி சமைக்க போயிடலாம். எனக்கு சோறு தான் முக்கியம். என்ன அந்த வலையை எடுத்துடலாமா?
நம்ம அடுத்து நம்ம இந்தியன் மேக் எடுத்துருவோம், நம்ம தயாரித்த வலை.
ஆ லாஸ்ட் ஷாட் எடுத்துருந்தோம்.
ஆ கடைசி ஒரு முறை நம்ம ட்ரெயினர் முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறாரு.
லாஸ்ட் வச்சு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரெயினரே இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பர்ஃபெக்ட் ஓரளவுக்கு வீசுறாரு, நம்மளோட பெட்டராக வீசுறாரு இருந்தாலும். ஏன்னா அவர் வச்சிருக்காரு அந்த வலையை. ம் not bad, not bad.
ஓ
பரவாயில்ல, நல்லா வீசியிருக்காரு, பரவாயில்ல.
மகளே அங்கே போகிற தாடி சொக்கர் வந்துட்டாரு.
ஏ, வீசி பழகிட்டா அப்படியா?
ஆ
எங்க நல்ல வலை.
மீனா மீனா கெண்டையா?
ஆ இல்லை,
ஏ இருக்கு.
ஒரு ரெண்டு மூணு எங்க
ஏ நிறைய இருக்கு, இந்த பக்கம் இருக்குது.
ஒன்று
ஏ இருக்குடா பையன், இங்க பாரு, நிறைய கீழே பா, இங்கே பாரு.
ஏ மீன் ஃபுல்லாக இருக்குதா?
கீழே ஒன்று இருக்கு.
ஏ மீன் ஏகப்பட்ட மீன் இருக்குது, இங்கே பாரு.
ஏ நிறைய பகியுமே ஜெயிச்சுட்டேன்.
ஏ, மீன் ஏகப்பட்ட மீன் பிடிச்சிருக்காரு.
அண்ணா
எப்படிப்பா நம்ம ட்ரெயினருங்கிறத நிரூபிச்சிட்டாரு.
ஜெயிச்சுட்டா வாரா.
அண்ணா இதே விட வேணா சமைச்சிடலாம்.
அந்த அளவுக்கு கொஞ்சம் த்ரீ இன்றைக்கு இருக்கும்.
நம்ம நம்ம சரி
இன்னைக்கு ஒன்று கூட விட்டுறாதானே, மீனே இல்லை நம்மக்கிட்ட.
உன்னை கூட விட்டுறான்னு சொல்கிறக்குள்ளே ரெண்டு மீன் விட்டுட்டேன்.
ஐயோ
எனக்கு கொஞ்சம் முன்னாடியே சொல்லி
சீக்கிரண்ணே.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு மீன் விடல, ரெண்டு மீன் விட்டுட்டேன்.
அண்ணா இன்னொன்று அடியில் கிடக்குண்ணே. எங்கண்ணே மிச்சதெல்லாம்?
மிச்சமா மொத்தமே இவ்வளோதான். இப்போ கிடைச்ச பொக்கிஷ மாதிரி இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இது பிற்கால சந்ததின்னு இருக்குது வளர்த்து.
மக்களை எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனெல்லாம் நாங்கள் விட்டுருவோம். இப்போ வேறு வழி இல்லை.
கிடைச்சே கிடைக்கலையா?
நம்மளோட சைனீஸ் கேஷ்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இவ்வளோ மீன் கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மீன் இருக்குது.
பொடுசா இருக்குது ரொம்ப.
பகிம இன்னும் கொஞ்சம் வீச சொல்லி வேறு ஏதாவது மீனை பிடிப்போம்.
அதே நல்லா
மக்களே பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சிக்கம்புல போட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கம்புல பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக மீன் இப்போ தான் நம்ம போடுறோம். சுகுமார் நம்ம பார்த்தீங்கன்னா வலையை எடுத்துட்டாரு. வலையை எடுத்துட்டு அங்கே ஒரு ஓடுற தண்ணி இருக்குது. ஓடுற தண்ணியில் போட்டால் கண்டிப்பாக மீன் மாட்டோம். நம்ம லக்கி டாக்ஸோட ஓனர் ஃபஹீமும் அவர் கூட சேர்ந்து ஆசிக்கு ஒரு டீமு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோலோவாக நம்ம அண்ணன் வந்து வலையை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அண்ணன் ஒரு டீமு.
எப்படி எப்படி
மொத்த
எது அந்த
அந்த வலையை நீங்க எடுத்துக்கிட்டு இந்த வலையை எனக்கு கொடுக்குறதா?
நிராயுத பாணியாக ஒருத்தரோட என்னைக்குமே போட்டி விடக்கூடாது. அதை கூட வாங்கிட்டு அவங்க கொடுத்துட்டு போச்சு.
அது ஒரு
நிராயுத பாணியாக ஒருத்தர் கூட போட்டி போட்டு
அது எப்படி நிராதி பண்ண அந்த வலையை நீங்க எடுத்துக்குவீங்களாமா? மீனே விழுகாத வலையை எனக்கு கொடுத்து போட்டு போவீங்களாமா?
ஏ திறமை புடியா, அதான் பந்தயம்.
பந்தயம்.
ஓகே, இப்போ நான் வேறு லொக்கேஷன் போயிட்டுருக்கோம். அதே சைஸில் இன்னொரு பத்து இருபது மீன் பிடிச்சிடுவோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிரும், பிடிச்சி காமிச்சிரும்.
வயிற்றுக்கு பத்து, உன் வயிற்றுக்கு பத்துமாண்ணா?
சுகுமார் அண்ணாவா நாமளான்னு பார்த்துருவோம்.
உனக்கு உன் வயிற்றுக்கு பத்துமா அந்த மீன்?
வயிற்றுக்கு பத்தாது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும்.
மனசு
மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா சுகுமாரனை ஒரு டீமாக சேர்ந்துட்டாரு.
ஓ ஆசி ஆசி
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா ரெண்டு டீமாக பிரித்து இப்போ மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் வெறும் பையை தான் பிடிக்கிறேன். யார் மீனை பிடிச்சிட்டு வரான்னு பார்க்கலாம்.
ஆசிக்கு வலை ரெடி பண்ண சொல்ல பத்து நிமிஷம் வீசிட்டு
ஆ
ஐயா மனசாட்சி இருக்கா இல்லைங்களா? இந்த வா
மக்களே சுகுமார் நான் ஆத்துல அடிச்சுட்டு போகுது, வாங்க வாங்க.
மீனா
மீனு மீனு முடியா முடியா,
சாமி இது எப்படி செப்பல் எடுத்துட்டு அப்படியே ஓடி.
செருப்பு போயிடுச்சா?
ஆமா
அங்க வலையா போயிருச்சு. ஐயோ சைனா கேஸ்நெட்.
தம்பி, வலை இங்க கிடக்கு, செருப்பு இங்க கிடக்கு.
மக்களே சைனா கேஸ்நெட் அந்த ஆள் கொண்டு போய் அங்க வாங்க, எதுல வீசிட்டாரு, போயிட்டு இருக்கு.
இந்த பையன் உன் வலையை நீயே வச்சுக்க.
மக்களே அங்க பாருங்க, சுகுமார் நான் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அங்க பாரு எங்க போயிட்டு இருக்காருன்னு. வலை வீசும் போது பாத்தீங்கன்னா செருப்பு கழண்டு போயிடுச்சு, அது தேடி போனாரு, இப்ப தண்ணியில போய்கிட்டு இருக்காரு. மக்களே சுகுமார் நான் வலை வீசினதுல பாத்தீங்கன்னா ஒரு அரைஞ்சா மாட்டிருக்கு. இங்க பாருங்க, நல்ல சைஸா இருக்கு. அண்ணன் பாத்தீங்கன்னா செருப்பு வேற அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு ஆத்தோட போய்கிட்டு இருக்காரு.
அடுத்து நான் என்ட்ரன் அண்ணன் வரக்குள்ள வலையை நான் கைப்பற்றிக்கணும்.
இங்க பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஆசிக்கு நான் வலை வீச போறாரு. சுகுமார் நான் ஆத்துல போனதுனால நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அரஞ்சான பொறுக்குவோம், நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஒரு டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டாரு சுகுமார்னா. ரெண்டு டீம் மட்டும் தான் இருக்காங்க. வாங்க ஒரு ஒரு ஆளாக காட்டுறேன். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வலையை ஆசிக்கனா வீச போறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் வலை சைனா வலையை பார்த்தீங்கன்னா ஃபையும் வீசிக்கிட்டு இருக்கா. ரெண்டு வலையை ரெண்டு பேர் வீசுறாங்க.
ரெடியா? நான் கேட்கறதே சத்தமாதாயா. என்னது என்ன இழுக்குது? ஏய்
மக்களே சுகுமாரனை பாருங்க எங்கே போய் வலை வீசிட்டு இருக்காருன்னு. உள்ள புதருக்குள்ளே போய் வீசுறாரு.
அரஞ்சா விழுந்துச்சு.
அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போனால் நிறைய அரைஞ்சா மாட்டோம். ஆனால் ரொம்ப கஷ்டம் அங்கே போகிறது. தண்ணி ரொம்ப இழுக்குது, என்னால் போக முடியல. அண்ணன் தான் அங்கே போய் வலை வீசிட்டு இருக்காரு. எப்போவுமே இந்த அரஞ்சா மீன் பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணியில் நிறைய இருக்கும். இங்கே பாருங்க, இதான் அரஞ்சா மீன், ஓடுற தண்ணியில் தான் இருக்கும். அங்கே தான் போய் பிடிச்சிட்டு இருக்காரு. ஆமாம் மக்களே இங்கே பாருங்க, ஃபஹீம் மீன் பிடிச்சிட்டா ஒரு வழியா. இது என்ன மீன்?
என்ன மீன் இது? இதா போல மாட்டிருந்துச்சு. இதுலயே கொஞ்சம் பெருசா மாட்டிருந்துச்சா போல.
கல்லுக்குட்டி. கல்லுக்குட்டி மக்களே, இதான் கல்லுக்குட்டிங்கிறது. இங்கே பாருங்க, இதான் மக்களே கல்லுக்குட்டிங்கிறது. இங்கே பாருங்க, கல்லுக்குட்டி மீனை பிடிச்சாச்சு.
இது என்ன சமைக்கிறதா?
இதெல்லாம் சமைக்க முடியாதுப்பா, இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறது விட்டுருங்க. ஃபஹீம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியாக அந்த மீனை பார்த்தீங்கன்னா தேடி வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். எப்படியாவது கொஞ்சம் மீனையாவது பிடிக்கணும் மக்களே, அப்போ தான் சமைச்சு சாப்பிட முடியும். இருட்டிருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இருட்டிருச்சு.
வீட்டெல்லாம் மண்டை பிஞ்சு தனியாக இருக்கும்.
பிஞ்சிருச்சுன்னா சமைச்சிடலாம். மக்களே அந்த சைனீஸ் கேஷ்நட்டை வந்து இப்போ நான் வீசி பார்க்க போகிறேன். மீன் பெருசாக எதுவும் கிடைக்க மாட்டேது, என்னன்னு தெரியல. பயணம் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க திகிலாயிட்டு இருக்கு. மணி ஏழரை ஆயிடுச்சு, ஃபுல்லாக இருட்டிருச்சு. மீன் ஏதாவது கிடைச்சாதான் சமைக்க முடியும். இப்போ நான் வீசி பார்க்குறேன்.
ஃபோன் ஃபோனு போனு போச்சு மக்களே, வலையும் போச்சு. ஐயோ ஐயோ குர்ரா மக்களே, வலை வேணாம் எனக்கு, நான் போய் என் வலையை வீசிக்கிறேன். கோழி முடிச்சிருமாட்டிருக்கு. ஓ வந்து தொலையா, எங்களை விட்டுட்டு அங்கிட்டு போயிட்டாங்க மக்களை. நீச்சல் தெரிஞ்ச ரெண்டு பேரும்.
ஆ வலை எங்க அங்கே போயிட்டு இருக்கு.
மழை வருமா? நான் போடுற செருப்பு எடுத்து அடிச்சு.
என்னம்மா வீசுது? இல்லை இல்லை மீன் தான் இருக்கா பார்ப்போம்.
இந்த மாதிரி மீன் பார்த்தீங்கன்னா பாறைக்கடியில் சந்து கடியிலலாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை தான் நாங்கள் இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது கொஞ்சம் சைஸாக கிடச்சா பரவாயில்ல. மகளே அங்கே பாருங்க மீன் தெரியுதா? பாறைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பாறைக்கு அடியில் பாருங்க அப்படியே உட்காந்துட்டு இருக்குது. நைட்டு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீன் இப்படி தான் உட்காந்துருக்கும். இங்கே பாருங்க, இதான் மீன். எங்கடா ஏ இங்கே பாருங்க மீன் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணிக்கு அடியில். சும்மா சக்க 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 சக்கன்னு போகுது. அப்படியே போங்க, ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அங்கே பாருங்க மக்களே, மீன் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கு. நாங்கள் அப்படியே மீனை தேடி தேடி பார்த்துட்டு இருக்கோம். நைட்டு வேட்டை பார்த்தீங்கன்னா நல்ல த்ரில்லிங்காக இருக்கா. நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாம்பெல்லாம் நிறைய இருக்கும் இந்த ஏரியாவில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஹீம் வீசிகிட்டு இருக்கான். அங்கே பாருங்கள் நம்ம டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வீசிகிட்டு இருக்காங்க. உள்ள சுகுமாரனா ஆசிக்கலாம். அங்கே பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது அடி அங்கிட்டு தாண்டி நிற்கிறாங்க. இருட்டில் கேமரா அதுக்குள்ள தான் குவாலிட்டி வருது. உங்க பாருங்க நிற்கிறாங்க. போடு மக்களே, நாங்கள் மீன் பிடிக்கிற இடத்த காட்டுறோம் பாருங்க. நாங்கள் மீன் பிடிக்கிற இடம் எப்படி இருக்குன்ட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம இருட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா புதரு, ஓடுற தண்ணி. அங்கே பாருங்க, அங்கே சுகுமாரனை பிடிச்சிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க ஃபஹீம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஆசிக்கனை போயிட்டு இருக்காரு. அண்ணா மீனா காட்டு,
ஆமாண்ணே, இல்ல வரேன், தண்ணி ஓட்ட இழுக்குது
வாணே வாணே வாணே.
ஃபுல்லா அரைஞ்சா.
ஓய், என்ன சைஸ்ல விழுகுதா?
என்னண்ணா முரட்டு முரட்டு அரைஞ்சானா இருக்கு.
ஆமாண்ணே, அது மட்டும் இல்லண்ணே, ஒரு கெழுடு வேற.
போதும் போதும் அண்ணா. இந்த கெளுத்தி எனக்கு விட்னே.
எனக்கு
எங்க?
உனக்கா? அப்போ கூட கொடுக்க மனசு வருதா பற்றி அந்த ஆளுக்கு.
எப்படி காசா
மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ அரைஞ்சா மீன், எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு. போய் பார்த்தீங்கன்னா சுகுமாரனாவும் ஆசிக்கனாவும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அண்ணா
கூப்பிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு வந்தாங்க, லைட்டாக சமைச்சு கொடுன்னு. ஆனால் வர நாள் அன்னைக்கு நானாவே சமைக்கிறேன்.
உன் சமையல் அவ்வளோ டேஸ்டியா, நான் அதுக்கு அடிமை.
வீடியோ கேட்டால் திங்கிற மாதிரி எடுப்பாராமா, எடுத்துட்டு சீ நல்லா இல்லை இங்கே வராமா, நான் அவரு தான் திம்பாரு.
அப்பெல்லாம் சொல்லுவேன் நானே, சொல்லுவேன் நானே. ஆசிக்கோட சமையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னைக்கு வாங்க அவரை வறுக்க சொல்லி நம்ம சாப்பிடுவோம் டேஸ்டா.
இன்னைக்கு சுகுமாரனை வளர்க்கலான்ட்டு இருக்காரு, அவர் வச்சு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன் நான்.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்க, நான் சாப்பிட்றேன். எங்கே அவர் ஆளை காணோம்?
அவர் எங்கேயோ போயிட்டு இருக்காருன்னு தான் தெரியுது, எங்க எனக்கு கண்ணுக்கு தெரியலையே.
மக்களே நல்லா இருட்டாயிருச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா நீரோட்டம் அதிகமாகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு ஆறு. காட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ தண்ணி வரும் எப்போ நிற்குன்னே தெரியாது. அண்ணன் பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்சிருச்சு. விசிறி வேலையை பார்த்தீங்கன்னா சுகுமாரனை தொட்டாருனால எப்பயுமே அப்படிதான். பேர் கிரில்ஸ்ன்னு நினப்பு. நடு ஆற்றுல போய் எங்கேயோ ஆடிட்டு இருக்காரு. அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா அக்காவுக்கு பதில் சொல்ல முடியாது. அங்கே வாரங்க எங்கே நிற்கிறாருன்னே கண்ணுக்கு தெரிய மாட்டேது. அண்ணே இருக்கியா?
இருக்காராட்டுருக்கு மக்களை உயிரோட அப்பப்போ இப்படிதான் கத்தி கத்தி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அடுத்த ரவுண்ட்ரா உயிரோட இடத்த விட்டு போறதே ஆபத்தா இருக்க மாட்டிருக்கு. மக்களை, இந்த வலையை எங்களால் வீச முடியல. இந்த வலை உங்களுக்கு தேவைப்பட்டால் பிராவோ ஃபிஷிங்கில் வாங்கிக்கோங்க. இந்த வலையை எப்படி வீசுறங்கிறத நம்ம சேனலில் பார்த்து கற்றுக்காதீங்க. ஏதாவது நல்ல சேனலில் போய் கற்றுக்கிட்டு வந்து இந்த வலையை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வலையெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் வீச தான் தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. இப்போ மேலே போயிடலாம். எங்கேயா வலிக்கு மறுபடியும் விழுந்தோன்னா சோலி முடிஞ்சிடும். பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக வழுக்குது, சரியான பாறை. அங்கிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு புதரா.
மீன் இருக்கானே? மீன் இல்லையா?
போகலாம், அந்த சைடு போயிடலாம். அங்கிட்டு போய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வீசலாம்.
அங்கதான் இருக்கு.
அப்படியே அங்கேயே சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சலாம். அப்படியாங்க மகளே, நம்ம துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டோம். மீனை குத்தி பிடிக்க போறோம். எங்க இருக்கு மீன்?
இந்த அந்த பாறை பின்னாடி கிடக்கு குட்டி.
எங்க காணா? இதா போட்டு தள்ளிட்டா மக்களே, அங்க மீன் இருக்கு,
ம்
மீன் ஓடிடும்.
போட்டு தள்ள போறேன். போட்டு
போயிடுச்சு.
ஐயோ அண்ணே, பவர் பத்தலண்ணே,
இல்லை பவர் பத்தில் முனையில தெரியுதா?
குத்திட்டு ஓடி போச்சு.
அந்த கைத்துல கட்ட வேண்டியது தானே.
அது வேற கட்டணுமா?
ஆமாம், அப்புறம் அம்பல்
துப்பாக்கி பார்த்தீங்கன்னா மேட் இன் ஜப்பான் சைனா அந்த மாதிரி கிடையாது. இது வந்து மேட் இன் சுகுமார், அவர் உருவாக்கின ஆயுதம் தான். பழைய பார்த்தீங்கன்னா
நான் மாட்டிருந்துச்சுன்னா சொல்லியிருப்போமா?
இந்த கருவியை எப்படி பயன்படுத்துன்னு தெரியல, அவர்கிட்டே கொடுக்கலாம்.
அதுக்காக அதுக்கு வலையை சுற்றி வீசியா
அந்த மனுஷன் எப்படி யூஸ் பண்ண தேவை நினைச்சிட்டு இருக்கு.
தம்பி எங்கேயும் கா இது வேற.
பொறுமையா குத்தியா?
அட கையில் அமுக்க பிடிச்சிருந்தா அதை விட பழங்காலத்துக்கு போயிட்டாரு.
செத்துரு அப்படி சாவடா.
எங்க?
அப்படி பண்ண
ஏ இருங்க இருங்க, சுகுமார் நான் ரெடி விட்டார்.
ஓ இல்ல, ரெடி பண்ணல. இந்த அப்படி அந்த ஈட்டியை கொடுங்க ஆஜி. தம்பி அந்த ஈட்டியை கொடுங்க.
பொருள் அவர் கையிலே பிடிச்சிருக்காரு. சில
இது அம்பை பிடிச்சிரு தம்பி, அம்பை மிஸ் பண்ணி
கையிலேயே புடிடலாம்.
நம்ப மாட்டேன்.
அடு ஒத்துக்கிட்டான்.
விடு, அம்பை விடு தம்பி. எந்த பக்கம் என்ன இப்படி வளைஞ்சு இருக்குது? எப்படி
அவர் தான் குத்துறன்னு வச்சுட்டாரு.
அவன் கல்ல ஏறிச்சிடும்.
அந்த அம்பை கொடுங்க.
எனக்கு
வேற இதுதான் பயன்படுத்தி அம்பு. இது வேற இது இல்லை,
ரைடு ஒண்ணா நான் தானே பார்ப்பேன், எனக்கு கண்ணு தெரியும்ண்ணா.
நான் வேற மாதிரி அடிக்கிறது.
நான் நைட்டு வேட்டைக்கு போகிறவன், அதனால மீனை பட்டு ஐடென்டி பண்ணுவேன். இங்கே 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 இப்படி அடிப்போம். ஏதோ ஒன்று.
இங்கே இருக்கணும் அந்த இடத்துட்ட அவரி.
மானம் கெட்டு போன அந்த கம்பி வேற காலையில இருந்து தடிச்சிட்டு எல்லாம் கண்ணு முன்னு தெரியாத மனுஷன்.
நண்டு பிடிக்கிற மாதிரி போயிட்டு மீன் தேடுற மாதிரி நண்டு பிடிப்பாங்க வயல்ல இப்படி இப்படின்னு.
அத்தை கொட்டினா இன்னைக்கு வறுத்தரலாம். பவானிசாகர் டேம்ல கிடைக்கக்கூடிய கெளுத்தி மீன் நல்லா பெருசு. மக்களே, அரஜா மீனை பாருங்க எப்படி வெட்டிட்டோன்னு. வாலு வெட்டலை, ஒண்ணு வெட்டலைங்க பாருங்க, ரெக்கையெல்லாம் தொங்கிட்டு இருக்கு. அப்படியே யாரா வெட்டுவாங்களா மனுஷன்? அவரா கொஞ்சம் பரவாயில்ல. இங்க பாருங்க, இது எங்கிட்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. என்னென்ன பண்ணி ஒரு ஆள் சமைக்கும் போது என்ன, அப்பதான் உப்பு லைட்டாக ஏறும் இருக்கும். எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாஸு எல்லாம்
மாதிரி ஆயிடும்.
மைனஸ் போட்டு சின்ன வெங்காயத்தோட வச்சிருக்கோம். இப்போ இதை தான் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்க. ம்
நமக்கு எப்பவுமே இதுதான் பிடிக்கும். அப்படியே மீன் ஒரு உப்பு மட்டும் போட்டு அப்படியே ரியல் ஃப்ளேவர் அப்படியே சாப்பிட்டோம்னா எப்படி இருக்க? அருமையாக இருக்கு. இந்த
கருவாடோட ஃபீல் வருது, நல்லா இருக்குண்ணே.
மைனஸ்
ஆகணும்.
அளவா போட்டு தம்பி தம்பி வேணாம் தம்பி, வேணாம் தம்பி.
என்னைய கூட்டு போய் அட்டாண்டக்கு டாண்டக்கு டாண்டக்கு ஏய் ஜாய் ஜாய் ரெண்டு பேருக்கும் பைத்தியம் முத்தி போச்சுடா.
போடே போடே ஆமாடோ,
காட்டை கொளுத்தி விட்டு ஆடிட்டு இருக்கோண்டா.
நாளைக்கு ஜெயில தான் பார்க்கணும் போலடோ.
ஏதாவது பத்திக்கிச்சுன்னா வெளியே போக முடியாதியா. வாயா வீட்டு சமைக்க போக முடியாயா.